ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பார்த்துக்குவார். உங்கள் சக்திக்கு உட்பட்டு முயற்சி செய்யுங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு சாய் உறுதுணையாக இருப்பார். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நம்பிக்கையோடு இருங்க, அவர் பாதுகாப்பார், பார்த்துக்குவார். இன்றைக்கி நம்ம ரொம்ப முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். தவறுகள் செய்யாத மனிதர்களே இந்த உலகத்தில் கிடையாது. நீங்கள், நான், நம்ம எல்லாரும் இதுக்கு வந்து விதிவிலக்கு கிடையாது. எப்பேற்பட்ட தவறுகளை செய்தாலும் அதற்கு வந்து இந்த பாவ விமோசனம் அப்படிங்கிறது வந்து இருக்குது. எப்பேற்பட்ட தவறுகள் செய்தாலும் பெற்ற தாயை கொல்வதிலிருந்து ஒரு பசுவை வதம் செய்வது வரைக்கும் எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கு பாவ விமோசனம் வந்து கிடைக்கும். ஆனால் அந்த பாவ விமோசனம் கிடைக்கிற வரைக்கும் அந்த கர்ம வினை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து அதை கழித்தாக வேண்டும். அந்த கர்ம வினையிலேருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் அந்த கர்ம வினையை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்துக்க முடியும். இதில் இந்த மூன்று விதமான தவறுகள் இருக்குது. மூன்று விதமான தவறுகள். முதல் தவறு நம்ம தெரியாமல் செய்வது. முதல் தவறு தெரியாமல் செய்வது. இரண்டாவது தவறு தெரிந்தே செய்வது, வேறு வழி இல்லாமல் தெரிந்து செய்வது இரண்டாவது தவறு. மூன்றாவது தவறு நம்ம செய்த தவறை நியாயப்படுத்துவது. தவறு தான் செய்கிறோன்னு தெரிஞ்சும் அதை செய்ததுக்கப்புறமும் அதை வந்து நியாயப்படுத்துறது. இப்படி மூன்று விதமான தவறுகள் இருக்குது. இந்த முதல் தவறு தெரியாமல் செய்கிற தவறு. அதற்கு வந்து நம்ம அந்த தசரத மகாராஜாவை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கலாம். இந்த தசரத மகாராஜா என்ன செய்கிறாரு, இந்த மகாராஜாக்கள்லாம் ராஜாக்கள்லாம் வேட்டைக்கு போவாங்களா, அந்த மாதிரி ஒரு முறை வந்து ஒரு காட்டில் வேட்டைக்காக போகும்போது ஒரு ஆற்று கரையில் ஒரு பாலகன், ஒரு சின்ன பையன் வந்து தண்ணி வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கான். ஆனால் அந்த தண்ணி பிடிக்கிற சவுண்டை வச்சு இவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு மான் தான் வந்து அங்கே தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சி தன்னோட வில்லுலேருந்து அம்பை வந்து எய்துறாரு. அந்த அம்பு அந்த பாலகனோட நெஞ்சை வந்து துளைத்துருது. அந்த பாலகனும் இறந்து போயிடுறான், மாண்டு போயிடுறான். ஆனால் இவர் ஒரு மான் தான் அங்கே இருக்குன்னு நினச்சி தவறுதலாக அந்த பையனை கொன்னுட்டார். அப்படி கொன்னாலும் கூட அவர் என்ன செய்கிறாரு, தன்னோட தவறை உணர்ந்து அந்த பாலகன் ஸ்ரவன் குமார் அந்த பையனோட பேர், அந்த பாலகனோட அம்மா அப்பா இரண்டு பேரும் கண்ணு தெரியாதவங்க. அவங்கள்ட்ட போய் சொல்கிறாரு, தவறை வந்து ஒத்துக்கிறாரு. நான் தான் உங்கள் பையனை கொன்னுட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்கன்னு மன்றாடி வேண்டி கேட்டுக்கிறாரு. அவர் நினச்சிருந்தா நான் செய்யலைன்னு சொல்லியிருக்கலாம். அவர் நினச்சிருந்தா அந்த இடத்த விட்டு போயிருக்கலாம். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் கண்ணு தெரியாதவங்க. ஆனால் இவர் தன்னோட தவறை வந்து ஒத்துக்கிட்டாரு, மன்னிப்பு கேட்குறாரு. அதற்காக அவருக்கு ஒரு சாபம் கிடைக்கிது. பகவான் ராமன் கிட்டேருந்து பிரிந்து இருப்பதற்கான ஒரு சாபம். தசரத மகாராஜாவோட மகன்தான் ராமன், ஸ்ரீராமன். ஸ்ரீராமனை விட்டு சில காலம் பிரிந்து இருக்கிற மாதிரி ஒரு சாபம், அந்த கர்ம வினையை அனுபவித்தார். கொஞ்ச நாட்கள் தன்னோட மகன் ராமன் ஸ்ரீராமனை விட்டு பிரிந்து இருக்கார். தெரியாமல் செய்த தவறு. நம்மளும் கூட இந்த மாதிரி ஏதாவது ஒரு தவறுகள் தெரியாமல் செஞ்சிருவோம். ஆனால் அதை ஒத்துக்க மாட்டோம், அடம் பிடிப்போம். இல்லை நான் தவறு செய்யலைன்னு சொல்லிட்டு அடம் பிடிப்போம், ஒத்துக்க மாட்டோம். இல்லைனா அதை மூடி மறைக்க வந்து முயற்சி செய்வோம். தசரத மகாராஜா நினச்சிருந்தா ரொம்ப எளிமையாக அதை கடந்து போயிருக்கலாம். கண்ணு தெரியாத பெற்றோர்கள் அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிருக்க போகுது? ஆனால் இவர் போய் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் நம்ம பல நேரங்களில் தெரியாமல் செய்தோம் ஒரு தவறு, சரி தெரியாமல் செஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுல என்ன ஆகிட போகுது? அதை சொல்லவே மாட்டோம் நம்ம. இன்றைக்கி தான் பல பேர் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இரண்டாவது தவறு தெரிந்தே செய்கிற தவறு. இந்த தெரிந்தே செய்கிற தவறுக்கு தான் நம்ம வந்து மகாபாரதத்துலேருந்து கற்றுக்கலாம். இந்த தெரிந்தே செய்கிற தவறு. அர்ஜுனனோட மகன் அபிமன்யு. அபிமன்யு அந்த பாலகன் சக்கர வியூகத்துக்குள்ளே போக தான் தெரியும், வெளியே வர தெரியாது. தன்னோட தாய் சுபத்ரையோட கருவில் இருக்கும்போதே அந்த குழந்தை அந்த உரையாடல்லாம் கேட்டு கேட்டு அதெல்லாம் கற்றுக்குறாங்க. அந்த பையன் கற்றுக்குறான் கருவில் இருக்கும்போதே. தன்னோட தாய் பாதியில் தூங்குறதுனால மீதம் உள்ளது, அதாவது உள்ளுக்குள்ளே போயிட்டு சக்கர வியூகத்துக்குள்ளே போயிட்டு எப்படி வெளியே வரணுங்கிறது அந்த குழந்தைக்கு தெரியாமல் போகுது. அதான் தாயோட உணர்வுகளுக்கும் சிசு அந்த கருவுக்கும் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு நம்மளோட பெரியவங்க வந்து சொல்கிறது. அந்த நேரத்தில் நல்லபடியாக இருக்கணும், நல்ல சந்தோஷமாக இருக்கணும். அதான் சொல்லுவோம்ல, கர்ப்பமாக இருக்கிறப்பன்னா சந்தோஷமாக வச்சுக்கோங்க, நல்ல சாமி பாட்டு கேளுங்க, மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லுவோம். நல்லா பிடிச்சதெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா இருந்தால் தான் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். அதான் உண்மையும் கூட சயின்டிஃபிக்கலாகவும் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த குழந்தை அந்த அபிமன்யும் சக்கர வியூகத்துக்குள்ளே போக தெரியும், வெளியே வர தெரியாது. சூழ்ச்சி செய்கிறாங்க. சூழ்ச்சி யார் யாரெல்லாம் செய்கிறாங்க? பீஷ்மர், சிறந்த பக்தர் பீஷ்மர், துரோணாச்சாரியார், இவங்க எல்லாரும் சேர்ந்து அபிமன்யுவை சக்கர வியூகத்துக்குள்ளே வர வைத்து முதுகில் குத்தி அந்த பையனை, சின்ன பையன், அந்த பையனை வந்து கொன்னுடுறாங்க. முதுகில் குத்தி சூழ்ச்சி செய்து. அவங்களுக்கு தெரியும், பீஷ்மருக்கு தெரியும், சிறந்த பக்தர் பீஷ்மர், ரொம்ப நல்ல மனிதர், அவருக்கு தெரியும் தான் செய்கிறது தவறு தான் அப்படின்னு.
நம்ம நல்லா நினச்சி பாருங்களேன், நம்ம சாய்க்கு எதிராக, நம்ம கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எதிராக, சிவபெருமானுக்கு எதிராக நம்ம வந்து எதிர்த்து நிற்போமா? அவங்களுக்கு அந்த மாதிரியான சூழ்நிலை துரோணாச்சாரியாருக்கு, பீஷ்மருக்கு, அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ண பரமாத்மா கடவுளோட அவதாரம்னு தெரியும், கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அவங்களுக்கு எதிராக நிற்க வேண்டிய சூழ்நிலை, துரியோதனனுக்கு ஆதரவாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை. அதில் சேனாதிபதி என்ன செய்ய முடியும்? ராஜா என்ன சொல்கிறாங்களோ அதை செஞ்சு ஆகணும். வேற வழி இல்லாமல் எதிர்த்து நிற்கிறாங்க. தவறே செய்கிறோம் தெரிஞ்சே செய்கிறாங்க. அவங்களோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் நினச்சி பாருங்கள். பீஷ்மரோட மனநிலைமை எப்படி இருந்திருக்கும்? பகவான் லீலை நடத்திக்கிட்டு இருக்காரு, அவர் நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு எதிராக நம்ம செயல்பட்டுக்கிட்டு இருக்கோன்னு தெரிந்து செயல்படுற மனநிலை எப்படி இருந்திருக்கும்? அவரோட மனதில், இதயத்தில் இரத்த ஆறே ஓடி இருக்கும். தெரிந்தே செய்கிற தவறு. இந்த தெரிந்தே செய்கிற தவறெல்லாம் நமக்கு நடக்கிறது ரொம்ப சான்ஸ் கம்மி. தெரிந்தே செய்கிற தவறெல்லாம் நம்ம யாரும் அந்த அளவுக்கு ரொம்ப கொடூரமானவங்க கிடையாது. தெரிந்தேலாம் அந்த மாதிரி தவறுகள்லாம் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகளும் நமக்கு ஏற்பட போகிறதும் கிடையாது. சின்ன சின்ன தவறுகள் தெரிந்தே செய்வோம். நம்ம குழந்தைங்களே தேவையில்லாமல் நமக்கு வேறு ஏதாவது கோபத்தை காமிச்சு குழந்தைங்களை அடிக்கிறது, திட்டுறது, மனைவியோட சண்டை போடுறது, மனைவி கணவனோட சண்டை போடுறது, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறது, இந்த மாதிரி தவறுகள் நம்ம தெரிந்தே செய்வோம். தவறு தான் தெரிந்தோ செய்துட்டு அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவோம். இந்த மாதிரிலாம் இருக்கும். இதில் முக்கியமாக இந்த மூன்றாவது தவறு தவறு செய்துவிட்டு அதற்கு நியாயம் கற்பிப்பது, விடாப்பிடியாக நான் செய்கிறது சரிதான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இதற்கு நம்ம கர்ணனை வந்து உதாரணமாக எடுத்துக்கலாம். கர்ணன் தவறு செய்கிறது தவறு தான் தெரிந்தும் அந்த தவறை செய்துக்கிட்டு அதற்கு வந்து நியாயம் கற்பிப்பது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே போய் சொல்கிறாரு, நீ தவறான இடத்துல இருக்க, தவறான சேர்க்கை, நீ வெளியே வந்துரு. நீ யாருக்கு எதிராக இருக்கேன்னா உன்னோட அண்ணன் தம்பிகளுக்கு, உன்னோட தம்பிகளுக்கு நீ தான் அண்ணன், நீ பெரியவன், பாண்டவர்களுக்கு நீ தான் பெரியவன், அவர்களுக்கு எதிராக நீ நிற்கிற, நீ தவறான இடத்துல இருக்கிற, அவன் நல்லவன் கிடையாது, வெளியே வந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை, இவர் ஏற்றுக்கல, அலட்சியப்படுத்துகிறாரு, ஏற்றுக்க மாட்டுறாரு. இன்னொரு சைடு அவங்களோட தாய் வராங்க, குந்தி தேவி வந்து சொல்கிறாங்க, மகனே நீ என்னோட பையன்பா, நீ வந்துருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் நியாயம் கற்பிக்கிறாரு. யார்? கர்ணன். இல்லை, நான் எல்லாராலையும் உதாசீனப்படுத்தப்பட்டேன், அப்போ எனக்கு துரியோதனன் தான் என்னோட மானத்தை காப்பாற்றினா, நான் அவன் கூட இருப்பேன்னு அவனுக்கு நான் வாக்கு கொடுத்துட்டேன், அதனால் அவனை விட்டு என்னால் வர முடியாது அப்படின்னு நியாயம் கற்பிக்கிறாரு. நான் உதாசீனப்படுத்தப்பட்டேன், அசிங்கப்படுத்தப்பட்டேன், எனக்கு ஆதரவாக யாரும் இல்லை, அந்த இடத்துல எனக்கு துரியோதனன் தான் எனக்கு வந்து உதவி செய்தான், அதனால் அவனுக்கு நான் உதவி செய்வேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக நியாயம் கற்பிக்கிறார் கர்ணன். என்னோட நண்பன் வந்து நாளைக்கு வந்து ஒரு பேங்க்கை வந்து கொள்ளடிக்க போகிறான், நான் நாளைக்கு அவன் வந்து என்னை வந்து கூப்பிட்ருக்கான், நான் அவன் கூட போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை, அவன் எனக்கு வந்து உதவி செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம். தவறுகள் மனிதர்கள் நம்ம செய்கிறது இயல்பு தான், அதற்கு நியாயம் கற்பிக்க கூடாது. இப்போ இந்த மூன்று விதமான தவறுகள்லேருந்து நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருப்போம். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தவறுகள் செய்திருப்போம். அதில் முக்கியமாக இந்த தெரியாமல் செய்கிற தவறுகள் நம்ம நிறைய வாட்டி வந்து செஞ்சுருப்போம். தெரியாமல் செய்கிற தவறுகள் தசரதனை மாதிரி நம்ம ஒன்றும் அந்த அளவுக்கு யாரையும் போய் கொலை பண்ண போகிறது கிடையாது. தசரதனை மாதிரி நம்ம யாரையும் தெரியாமல் ஒரு மானை போய் வேட்டையாட போயிட்டு தெரியாமல் இன்னொரு புத்தகங்களை போய் நம்ம வந்து கொல்ல போகிறது கிடையாது. அப்படி அந்த அவ்வளோ பெரிய தவறை செய்த அவரே என்ன பண்ணுறாரு, தெரியாமல் தப்பிச்சு போயிருக்கலாம், ஆனால் அவரே போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரு, ஒத்துக்கிறாரு, செய்த தவறை வந்து ஒத்துக்கிறாரு. ஒரு ராஜா என்ன செய்ய முடியும்? வயதானவங்க, கண்ணு வேற தெரியாது அவங்களுக்கு, அவங்க பையனை கொன்னது யாருன்னு எப்படி தெரிஞ்சிருக்க முடியும்? ஆனால் இவரே போய் ஒத்துக்கிறாரு. அந்தளவுக்கு பெரிய தவறு நம்ம செஞ்சிட்ருக்கோம் நம்மளோட வாழ்க்கையில். ஆனால் நம்ம அதை ஒத்துக்காமல் என்ன பண்ணுறோம், மூடி மறைக்க தான் முயற்சி பண்ணுறோம். இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற தவறுகள் அதுதான். சின்ன சின்ன தவறுகள் பல நாட்கள் செய்யலாம், பெரிய தவறுகள் சீக்கிரமாகவே மாட்டிக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் தவறுகள் செய்தோம் அப்படின்னா பகவானோட கண்ணிலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது. தவறுகள் என்றைக்காக இருந்தாலும் வெளியே வந்துடும், ஒத்துக்கிட்டு போயிடுவோமே, அதுக்கு மூடி மறைக்கக்கூடாது. இரண்டாவது தவறு நம்ம எல்லாரும் பார்த்துட்டோம், அது தெரிஞ்சே செய்கிற தவறு. சின்ன சின்னதாக நம்ம வீட்டில் சண்டை போடுறது அது இதுன்னு அந்த மாதிரி ஏதாவது செய்வோம். மூன்றாவது தவறு, தவறான நபர்களுக்கு நம்ம ஏதாவது ஒரு தவறை செஞ்சுட்டு, இல்லை நம்மளே ஏதாவது ஒரு தவறை செஞ்சுட்டு அதற்காக நம்ம வந்து நியாயம் கற்பிக்கக்கூடாது. முதல்ல செய்த தவறை மூடி மறைக்க முயற்சி பண்ணக்கூடாது. இரண்டாவது தவறு, நம்ம தெரிந்தே செய்கிற தவறுகளை கம்மி பண்ணிக்கணும். இந்த வீட்டில் அங்கே இங்கேன்னு சின்ன சின்னதாக சண்டை போடுறது, கோபத்தில் வார்த்தையை விடுறது, அதெல்லாம் கம்மி பண்ணணும். மூன்றாவது தவறு, அதை செஞ்சதுக்கப்புறம் நம்ம அதுக்கு வந்து நியாயம் கற்பிக்கக்கூடாது. இந்த மூன்று தவறுகள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம வாழ்நாள் முழுவதும் எந்த அளவுக்கு இது எல்லாம் செய்ய முடியாமல் நம்ம தவிர்த்து தவறுங்கிறது வந்து நம்ம செய்யாமல் இருக்க மாட்டோம். ஆனால் அந்த தவறுக்கு அப்புறம் நம்ம அதை ஒத்துக்கிறோமா, தவறு செய்ததுக்கப்புறம் அதை நினச்சி வருத்தப்படுறோமா, தவறு செய்ததுக்கப்புறம் அதை நம்ம வந்து நியாயப்படுத்துகிறோமா அப்படிங்கிறதுல தான் இருக்குது நம்மளோட ஆன்மீக வாழ்க்கையும் நம்மளோட குடும்ப வாழ்க்கையும் நம்மளோட நிம்மதியும் நம்மளை சார்ந்தவங்களோட நிம்மதியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.